ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது, இன்று ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அற்புதமான ஏகாதசி திதி. அதாவது இந்த திதியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளானது ஏற்படும் அப்படின்றது தான் ஐதீகம். அதனால தான் இந்த தினத்தில் நிறைய ஆலயங்கள், அதாவது பெருமாள் கோவில்களில் பக்தர்களுடைய கூட்டமானது அலைமோதிட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அற்புதமிக்க இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், ஏகாதசிக்கு அப்புறமா என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாதம் மாதம் ஒவ்வொரு விதமான திதிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கடவுள்களுக்கு விசேஷமான நாளாக தான் பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில் ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய அற்புதமான ஒரு திதி. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா எண்ணில் அடங்காத நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஏகாதசி விரதத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே கூட எல்லா மாதங்களிலும் வரக்கூடிய ஏகாதசிகளில் நம்மளால் விரதம் இருக்க முடியாமல் இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசிகளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா நல்ல பலன்களானது கிடைக்கும். ஸோ அப்படி சிறப்பு வாய்ந்த தமிழ் மாதங்களில் ஒன்று தான் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் பொதுவாக எல்லா நாட்களுமே இறை வழிபாட்டுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் வேறு எந்த விதமான விசேஷங்களும் பண்டிகைகளும் வந்து நடத்துறது கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே இறை வழிபாட்டில் நம்ம கவனத்தை செலுத்தணும், எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இறை வழிபாட்டில் மீது நிறைய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஏகாதசிகளுக்கெல்லாம் அந்த பேர் இருக்காது. ஆனால் இந்த ஏகாதசியை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி, அதாவது அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியை தான் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வானது ஏற்படும். இந்த வைபவம் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நிகழ்வதால் பெருமாள் பக்தர்கள் அனைவருமே இதற்காக வந்து காத்துட்ருப்பாங்க. ஸோ ஏகாதசி நாளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்து சொர்க்கவாசல் வழியாக உள்ளே சென்று பெருமாளை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இது போல அமைப்புகள் எல்லாம் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உரிய அற்புதமான இந்த திதியில் யாரெல்லாம் விரதம் இருந்திருக்கீங்க, யாரெல்லாம் சொர்க்கவாசல் போயிட்டு வந்தீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெருமாளை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டே கூட இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற பெருமாளுக்குரிய அற்புதமான மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மீன ராசி ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி Meenam ராசி. ஸோ இந்த ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம்.
ஏழரை சனியினுடைய தொடக்கமாக இருந்தாலுமே கூட மீனராசி என்பர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு, அதுவும் இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இந்த நாளில் உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் அற்புதமாக இருக்கும். மேலும் உங்களை பிரதிபலிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நாட்கள்லாம் அமையும். எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஸோ உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிக்காட்டுவதற்குரிய சிறந்த காலகட்டமாக இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய மனதுக்கு பிடித்தவங்களோ அல்லது நண்பர்களோ உறவினர்களோடோ யாராக இருந்தாலுமே சரி, அவங்களோட உங்களால் நேரத்தை வந்து செலவிட முடியாமல் போயிருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிட முடியும். அவங்களுடைய எதிர்காலம் குறித்து உரையாடுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். கிட்டத்தட்ட மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே முக்கியமானது. ஸோ ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நாளையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எல்லாருக்குமே புதிய புதிய வாய்ப்புகளானது உருவாகும். ஸோ எல்லா வாய்ப்புகளையும் நம்ம எந்த விதத்தில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை சரியான வகையில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு வந்து நகர முடியும். இந்த நாட்களில் உங்களுடைய யோசனைகள் மற்றும் பிறருடைய அணுகுமுறை இருக்கக்கூடிய விதம் இது எல்லாத்தையுமே மாற்றி அமைத்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா புதிய புதிய யோசனைகள் ஏற்படும் பொழுது தான் வேறு விதமான மாற்று வழிகளில் நம்மளால் வந்து செயல்பட முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் யாவுமே உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு தனியாக ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்குவீங்க. இந்த அடையாளம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக தான் இருக்கும். மேலும் இந்த நாட்களில் உடற்பயிற்சி, சீரான உணவு முறை, யோகா, தியானம் இது போல் எல்லா விஷயங்களையும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அப்போ தான் ஆரோக்கியமாக உங்களால் வந்து செயல்பட முடியும். குறிப்பாக மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களை காட்டிலும் இந்த ஜனவரி மாதம், அதுவும் வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா பணவரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நிதி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதிகமான செலவுகளை எல்லாம் செய்யாமல் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா பணவரவுகள் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து சேமிக்கவும் வந்து முயற்சி செய்யணும். பொதுவாக இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமான ஒரு யோக அமைப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் குறிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி பத்தாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அதில் குறிப்பாக உங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சியானது இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். பெண்டிங்கில் எவ்வளோ இருந்தாலும் உங்கள் கைக்கு வருங்க. நண்பர்களால் நல்ல ஒரு காரிய அனுகூலங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய சஞ்சாரமானது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தேடி போனது கூட தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு டைமிங் தான். அறிவுத்திறனானது அதிகரிக்கும். நெருக்கமானவங்களோட இனிமையாக பேசி பொழுதுகளை எல்லாம் கழிக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான நேரம்தான். மேலும் இந்த நாட்களில் மீனராசி அன்பர்களுடைய மன தைரியம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதன் மூலமாக மதிப்பானது கூடி காணப்படும். தொழில், வியாபாரம் இது போல் என்ன ஒரு விஷயத்தில் இருந்தாலுமே கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
அதே நேரம் வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்களா, சிறப்பாக நீங்கள் பணிபுரிந்து நல்ல பாராட்டுக்களை எல்லாம் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற அமைப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பணிகளில் பாராட்டுக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலையும் உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே வந்து கிடைக்கும். கூடவே வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. அதே நேரம் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வியில் இந்த காலகட்டங்களில் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக வந்து படிப்பாங்க. அதே நேரம் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா தங்க நகை சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. அடகுல வச்சுருக்கீங்க, இல்லை புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இப்படி என்ன ஒரு நிலையாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து நகை வந்துடும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக நீண்ட நாட்களாக பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய காரியத்தை இந்த நாட்களில் வந்து செய்து முடிப்பீங்க. ஒரு அட்டகாசமான ஒரு வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பக்கபலமான உதவியோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஸோ முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் பொழுது சாமர்த்தியமாக நீங்களால் வந்து சமாளிக்க முடியும். இது மட்டும்தான் இந்த மாதத்தில் கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. செல்வம் சேரப்போகுது, செல்வாக்கு உயரப்போகுது. அதுவும் இல்லாமல் பணவரவு பார்த்திங்கன்னா அதிகமாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எந்த நிலையிலையும் உங்களுக்கு பணவரவுக்கு மட்டும் எந்த தடையுமே இருக்காது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையினுடைய தரம் பார்த்திங்கன்னா உயர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நெருக்கமாக இருக்கக்கூடியவங்களோட மகிழ்ச்சியாக நீங்கள் பொழுதை கழிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேண்டிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து தேடி வரப்போகுது. அதே நேரம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறு என்னவா இருக்கும் அப்படின்னா முன்பின் யோசிக்காமல் எதையாவது வந்து பேசுகிறது தாங்க. ஸோ தயவு செஞ்சு பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அனாவசியமாக தேவையில்லாமல் பேச வேணாம். இதனால் வீணாக மனஸ்தாபங்கள் ஏற்படும், கவலைகள் ஏற்படும், குற்றச்சாட்டுக்கு நீங்கள் ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். வழக்கத்தை விட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு செலவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ செலவுகளை முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உங்களால் சேமிக்க முடியும். எதிர்காலத்திற்கான வாழ்க்கையினுடைய சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் முயற்சியோடு வந்து படிங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளையும் அவங்களுக்கு சிறப்பான மதிப்பெண்கள் எடுப்பதற்கு உதவியாக இருக்கும். இருப்பினும் கூட வீணா அப்பப்போ ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள், வீண் அவமானங்கள் எல்லாமே ஏற்படும். இதை எல்லாமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடந்து வரத்துக்கு முயற்சி செய்யணும். ஸோ அதனால் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்து தேவைப்படுது. ஆன்மீக ரீதியாக இது போன்ற ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த பதிவுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடியோக்களும் தகவல்களும் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. அந்த வகையில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் சிறப்பாக இருப்பதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.